ரெண்டாயிரம் குடும்பங்க, ரெண்டாயிரம் பேரை விட ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு அதுல.
பதிமூணு நாள் வரைக்கும் உக்காந்தோம் நாங்கள். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்களை எல்லாரையும் பெண்கள் கூட பார்க்காதவ போலீஸ்காரங்க அவ்வளோ அராஜகம் பண்ணி எங்களை தூக்கிட்டு போனாங்க.
கடைசியாக ஒரு முறை நாங்கள் நாலு பேர் சேர்ந்து நம்ம உண்ணாவிரதம் இருக்கலாம், இது வாழ்வோ சாழ்வோ இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். அவருக்கு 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 காதுக்கு போனோம். இது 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 போராட்டம்லாம் காதுக்கு போச்சோ இல்லையோ தெரில. ஆனால் இந்த உண்ணாவிரதம் போராட்டம் வந்து கடைசியாக நாங்கள் இருக்கிறதோ இல்லாத அவர் கையில் தான் இருக்குது.
கீதா, ஜெனோவா, வசந்தி, பாரதி இந்த நான்கு தூய்மை பணியாளர்களும் அம்பத்தூர்ல இருக்கிற உழைப்போர் உரிமை இயக்கத்தின் அலுவலகத்துல சென்னை உயர் நீதிமன்ற அனுமதியோடு காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தனியார் மயமாக்கலை எதிர்த்து போராடிய தூய்மை பணியாளர்கள்ல இவங்க நாலு பேரும் அடக்கம். இதோ ஜெனோவா அக்கா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தூய்மை பணியாளர் வேலைக்கு சேர்ந்தாங்க. அப்போ அவங்களோட சம்பளம் வெறும் ஆறாயிரம் ரூபாய். அது இருபத்தி மூணாயிரம் ரூபாயா உயர சுமார் பதிமூணு வருஷம் உழைச்சிருக்காங்க. இந்த அக்கா எதற்காக இந்த வேலைக்கு வந்தாங்க?
எதுக்காக சேர்ந்தோம்னாக்கா, எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்யும் போது வேலை செய்யும் போது கீழே விழுந்துட்டார். பெயிண்டிங் வேலை செய்யும் போது கீழே விழுந்துட்டார். அப்போ அப்போ இந்த நிலமையில வந்து வேலைக்கு வந்து சரி எங்கள் வீட்டுக்காரர் தான் வேலைக்கு போகலையே, நம்மளாவது வேலைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்காரரை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு சேர்ந்தோம். போயிட்டு ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வேலைக்கு போனால் எங்களை வெளியே அமுச்சு விட்டாங்க. உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் வெளியே போயிடுங்கன்ட்டான். கேட்டாக்கா ராம்கிக்கா லெட்டர் எடுத்துட்டாங்க. அப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் எல்லாருமே நாங்கள் ரிப்பன் பில்டிங் வாசலில் போய் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் நின்னோம்.
பதிமூணு நாள் ஒன்றாந்தேதியிலேருந்து உக்காந்தோம். பதிமூணு நாள் வரைக்கும் உக்காந்தோம் நாங்கள். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்களை எல்லாரையும் பெண்கள் கூட பார்க்காதவ போலீஸ்காரங்க அவ்வளோ அராஜகம் பண்ணி எங்களை தூக்கிட்டு போனாங்க.
திரும்ப மறுநாள் வந்து நாங்கள் மறுபடியும் பொறுக்கப்பேட்டில் அங்கேயும் அரெஸ்ட் பண்ணாங்க. பதிமூணு பேர் போனாங்க, அங்கேயும் அரெஸ்ட் பண்ணாங்க. மே தினம் பார்க்குக்கு போயிருந்தோம். அங்கே கூடி பேசுறதுக்கு போனோம். நாங்கள் கூடி பேசுறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கேயும் என்ன பண்ணிட்டாங்க, வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி இதெல்லாம் போனால் போட்டோம். நாங்கள் ஒரு பத்து பேர் கூடி போய் நாங்கள் என்ன பண்ணோம், நம்ம பீச்சுக்கு போய் ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம செத்துடலாம், நம்ம வேலை தான் இல்லையே, அப்போ அங்கேயாவது போய் செத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் போனோம். அங்கேயும் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
நாங்க கொலை பண்ணல, திருடல, பொய் சொல்லல, எதுவும் பண்ணல. எங்க வேலைக்காக நாங்க போராடுறதுனால நாங்க எதுனா போராட்டம் பண்ணா உடனே அரெஸ்ட் கேஸ் போட்டுறீங்க. இருபத்தி ரெண்டு கேஸ் பதினெட்டு கேஸ் மேல இருக்குது எங்க மேலலாம். இப்போ இந்த அனுமதியோட இது கூட இங்கேயும் நிறைய பிரச்சனை. ஐம்பது பேருக்கு மேல சேரக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, எங்க டிவிஷன்ல இருந்து ஆட்கள் வந்து எங்களை வந்து பார்க்க கூடாது. எந்த எல்லா கட்டுப்பாடுக்கும் கட்டுப்பாட்டுக்கும் வந்து நாங்க இந்த உண்ணாநிலை போராட்டம் தொடர்ந்துருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அம்பத்தூரில் தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் எங்கள் சங்கத்தில் வந்து ஜாயின் பண்ணாங்க. மாட்டை போல தினம் பாடுபட்டு வாட்டு வறுமையும் தீரவில்லைன்ற நிலைமை தான் அந்த தொழிலாளியுடைய நிலைமை. இப்போது எங்கள் சங்கத்தில் ஜாயின் பண்ண பிறகு தான் லேபர் ஆஃபீஸு, உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட அவங்க வாங்கின சம்பளம் பத்தாயிரத்துலேருந்து ப பதினாலாயிரம், பதினாறாயிரம், பத்தொம்பதாயிரம், அப்புறம் தான் இருபத்தி மூணாயிரம். இது பல்வேறு தெருமுனை கூட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், பேரணி, க மறியல், கைது, இப்படியா வந்து வீதி போராட்டம், வெளியில் போராட்டம் நடந்தது. இந்த சம்பள உயர்வு இந்த நிலையை வந்து எட்டி பிடிச்சாங்க.
ரொம்ப மனசு மன க மனக்கவலையோடு சொல்கிறோம்மா. அந்த நாங்கள் இருக்கிற ரெண்டாயிரம் பேர் நாங்கள் யாரும் இருக்கப்பட்டவங்க கிடையாது, எல்லாருமே கஷ்டவாளி பசங்க.
இப்போ அந்த வாடகை கட்ட முடியாது, ஹவுஸ் ஓனர் என்ன சொல்லிட்டாங்க, பாத்திரம்லாம் தூக்கி வெளியே வச்சுட்டாங்க. இப்போ எங்க பாட்டி வீட்டில் தான் நாங்கள் பாத்திரத்தை போட்டுட்டு தங்கியிருக்கோம். அவங்க வீட்லயே ஒரு ரூம் தான். நாங்க என் ரெண்டு பொண்ணுங்க எப்படி போய் தங்குறது? எங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு ஒரே சண்டை, அவர் இது பண்ணி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைலாம் அதுதான். வீட்டு உள்ள பசியா பட்டினியா இருக்கிறது யாருக்கும் தெரிய போறது கிடையாது. இப்போ ஒருத்தவங்க வீட்டுல போய் இருக்கிறது வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். பால் வாங்கணும்னா கூட நம்ம கையில காசு இருக்கணும் இல்லையா?
ரெண்டாயிரம் குடும்பன்றது நாங்கள் வந்து சாப்பிட்டே நான் நிம்மதியாக சாப்பிட்டு நாலு மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் நிம்மதியாக படுத்து நாலு மாதம் ஆயிடுச்சு. என்னடா வேலை இல்லையே வேலை இல்லையே, பசங்களுக்கு ஒரு பர்சனல் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு கூட எங்களால் முடியல. ரெண்டு பொம்பளை பசங்களை வச்சுருக்கேன், அவங்களுக்கு ஏதாவது நாங்கள் வாங்கி கொடுக்கணும், அவங்க கேட்குறது எங்களால் வாங்கி கொடுக்க அந்த இடத்துல வந்து நாங்கள் அவ்வளோ தவியாக தவிச்சிட்டு இருக்கோம். தீபாவளியெல்லாம் வந்தது, நாங்கெல்லாம் தீபாவளியே கொண்டாடலை.
கருப்பு தீபாவளி எங்களுக்கு, கருப்பு தீபாவளி. தீபாவளிலாம் நாங்கள் ஒன்றும் பண்ணல, எல்லாம் கஷ்டம் இதுல இருந்தோம்ல. தீபாவளிக்கெல்லாம் நாங்கள் வேலை இல்லாத, வேலை இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாமே. வேலையே போச்சே, அப்புறம் என்ன தீபாவளி இருக்குது? ஒரு அன்னைக்கு சாப்பாடு கூட செய்யறதுக்கு வழி இல்லாத இருந்தவங்க நாங்கள்.
chennai சீரும் சிறப்புமா இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் தூய்மை பணியாளர்கள். அவங்களோட உழைப்பால தான் chennai நகரம் தூய்மையாவும் சுகாதாரமாவும் இருக்கு. ஆனா இந்த தூய்மை பணியாளர்களோட வாழ்க்கை கடந்த நூறு நாட்களா மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதா வசந்தி அக்கா சொல்றாங்க.
வரதா புயலுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். சீனியர் வருகைன்ட்டு மோடி அவர்கள் மகா மாமல்லபுரத்தில் வந்தாங்க. அப்போல்லாம் நைட்டெல்லாம் போயிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டோம். தானே புயல் வந்தது, மிக்ஜான் புயல் வந்தது, கொரோனா வந்தது. கொரோனாலெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்க. பொதுமக்கள் வீட்டில் இருப்பாங்க, நாங்கள் வந்து ரோட்டில் இருந்து வேலை செஞ்சுட்டு இருப்போம். நாங்கள் அவங்க குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் அந்த குப்பையை எடுத்துகிட்டு போவோம். ஒரு ஒரு வீட்டில் டெத் ஆகிருக்கும், கொரோனா டெத் ஆகிருக்கும். ஆனாலும் நாங்கள் வந்து போய் அங்கே ப்ளீச்சிங் பவுடர் போடுவோம். அப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டோம்.
சென்னையினுடைய முகவரியே இந்த தூய்மை பணியாளர் தான். சென்னையுடைய அடையாளமே இந்த தூய்மை பணியாளர் தான். chennai வந்துன்னு சொன்னால் இவங்களுக்கு இல்லாமல் chennai கிடையாது. அப்போது சிங்கார chennai சிங்கார சென்னைன்னு சொல்கிறது பொருந்தணும்னு சொன்னால் இவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு ஒரு தனியார் முதலாளியை வந்து கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து அப்போ இதுக்காக முதலமைச்சருக்கு அல்லது எம்எல்ஏக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க பென்ஷன் ஏறணுன்றாங்களே, ஏதோ ஒரு வகையில் அவங்களாம் கூடுதல் ஒன்றுன்னு நினைக்கிறாங்களே.
இவங்களுக்கு மட்டும் இப்படி சொன்னால் எப்படி?
எதிர்கட்சியும் எங்கள் பக்கம் இருக்காங்க, ஆளுங்கட்சிங்களும் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க, பொதுமக்களும் எங்கள் பக்கம் இருக்காங்க. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு, அவர் யார் பக்கம் இருக்காரு?
இப்போ ஸ்டாலின் அவர்கள் உங்க அப்பாவா நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அப்பா ரெண்டாயிரம் குடும்பத்தை விட்டுட்டு கவனிக்காம இருக்கலாமா?
கடந்த பதினைந்தாம் தேதி chennai மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தினமும் மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்கள் அரசு கிட்ட கேட்டது உணவு அல்ல, மாறா தங்களோட உணவை தாங்களே சமைத்துக் கொள்வதற்கான மதிப்புமிக்க ஊதியத்தை தர, சுய மரியாதையை தர நிரந்தர வேலைதான்.
முந்தானத்து கூட சாப்பாடு இதெல்லாம் இது பண்ணி சொல்லி சொன்னாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க இங்க சாப்பாடு இல்லாம இருக்கிறோமே, எங்களுக்கு வேலை கொடுங்க, அந்த மூணு வேளை சாப்பாடு எங்களுக்கு தன்னாலே வரும்.
கொள்கை இது, கொள்கை முடிவு, அவுட் சோர்சிங் விட்டோம், கொள்கை முடிவு விடுறாங்க. ஏன் இதே பன்னெண்டாவது வேலையை எட்டாவது வேலையை பன்னெண்டாயிரம் ஆகுனாங்க, அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல்கலைக்கழகங்களை தனியாருக்கு விடுறோன்னு சொன்னாங்க, அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க. விவசாய எதிரான போட்ட சட்டங்களும் வேளாண்மை சட்டங்களும் கூட வந்து சட்டத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க விவசாயிகள்லாம் போராடுறதுனால. இப்போது சில எதிர்ப்புகள் வரும்போது, சில போராட்டங்கள் வரும்போது அது முதல்வருடைய கவனத்தை ஈர்க்கப்படலாம், ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து அந்த சட்டத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதுபோல் அது போல ஏன் வந்து இதை வந்து மாற்றி அமைக்கக்கூடாது?
சேகர் பாபு வந்து அவர் வந்து அறநிலையத்துறை அமைச்சருங்க. அவர் வந்து எங்களுக்கு வந்து அவங்களுடைய துறையில வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பணி நிரந்தரம் கொடுத்துருக்காரு. அவரு நாங்க எங்களுக்கு ஏன் பண்ணக்கூடாது? நாங்க என்ன தீண்ட தகாதவங்களா? நாங்க என்ன பண்ணிட்டோம்?
இதில் வேலை செய்யக்கூடியவங்களாம் யாரு? பெரிய உயர்ந்த ஜாதியிலேருந்து சொல்லி தலை வருவங்களா? இவங்களை வந்து நீங்கள் ப பலன் பண்ணாதது இது ஒரு நவீன தீண்டாமையாக தான் வந்து இந்த தொழிலாளி உணர்றாங்க. சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறாங்க, திராவிட மாடல்ன்றாங்க. இப்போ அதுக்கும் இவங்களுக்கும் அந்த உறவு இல்லையா, தொப்புள் கொடி உறவு இல்லையா அப்படின்னு தொழிலாளி உணர்றாங்க.
தூய்மை பணியாளர் வேலை செய்யற இவங்க பெரும்பாலும் கணவனை இழந்தவர்களாகவும் கணவனால் கைவிடப்பட்டவர்களாகவும் இருக்காங்க. குறிப்பா இந்த வேலையை செய்யறவங்கள அதிகம் பேர் பட்டியலின மக்களா இருக்காங்க.
எல்லாருக்கும் நாங்கெல்லாம் இந்த வய வேலைக்கு வரும் முதல்ல எல்லாம் சின்ன வயசுல இருந்தோம். இப்போ எங்களுக்கு வயசு ஆகுது. இப்போ வேற வேலைக்கு நாங்கள் போக முடியுங்களா? தூய்மை பணியாளர் இந்த ரெண்டாயிரம் பேர் நாங்கள் இப்போ நிற்கிறவங்க, வேலை இல்லாமல் நிற்கிறவங்க எல்லாம் இவங்க வந்தால் எங்களுக்கு நிரந்தரம் பண்ணுவாங்கன்ற இதை வச்சு தான் நாங்கள்லாம் ஓட்டு போடுது.
ஒரு தேர்தல் வாக்குறுதியில் கூட மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் இப்போ முதல்வர் முன்னாடி அவர் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்கிறாருன்னா, இவங்கெல்லாம் வேலைக்கு எடுங்க, நானூற்றி ஐம்பது நாள் செஞ்சால் வேலை செஞ்சால் பணி நிரந்தரப்படுத்துகிறோம், பத்து வருஷம் வேலை செஞ்சால் நான் பணி நிரந்தரப்படுத்துகிறேன், ஒப்பந்த பணியாக இருந்தால் கூட நான் பணி நிரந்தரப்படுத்துறேன். இப்படி வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் தூய்மை பணியாளருக்கு, மற்ற மற்ற அரங்கத்தவர்கள்லாம். எதுவுமே செய்யாதவரை இவரை தான் வந்து இப்படி இருக்குதா. அதனால அவர் பேச்சுவார்த்தை கூட தான் அது சரியாக இருக்கணும்.
chennai யோட வளர்ச்சிக்கு பங்காற்றிட்டு இருக்கக்கூடிய, எப்போதுமே உழைக்கும் வர்க்கமா இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களின் ஒரே கோரிக்கை,
ஏழாம் மாசம் முப்பத்தொன்னாம் தேதி என்ன வேலை போச்சோ அந்த வேலையை மட்டும் இருந்தா chennai மாநகராட்சியில எங்க வேலை வேணும். வேற எதுவுமே எங்களுக்கு அவுட் சோர்சிங் வேணாம். ராம்கி கான்ட்ராக்ட்ல அங்க போக விரும்பல.
இந்த மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு think politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.